Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற பன்னிரண்டாயிரம் இராணுவ வீரர்கள். தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக கருதப்படும் உடைகள் குறித்து அரசாங்கத்தின் முடிவு. பழிவாங்கப்படும் ராஜபக்சர்கள் பாதாள குழுக்கள் தொடர்பில் சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. முக்கிய நிகழ்வில் மீண்டும் இணைந்த ரணில் ராஜபக்ச. அனுர தரப்பின் உறுதிப்பாட்டை ஐக்கிய நாடுகளிடம் வெளியிட்ட அரசாங்கம். செவ்வந்தியின் உருவத்தில் இருவர், போலீசார் அதிரடி கைது. இணையவழி பணப்பரிவர்த்தனைகளில் கட்டண குறைப்பு. நீதவானுக்கே மறுக்கப்பட்ட நீதி, கடும் அதிருப்தியில் தமிழ் மக்கள். உடனடியாக நீக்குங்கள், அனுர அரசாங்கத்துக்கு சுமந்திரன் சவால். நூற்றி ஒன்பது மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டம். இலங்கை இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற முன்னாள் இராணுவ வீரர்கள் நாட்டின் பல பகுதிகளில் பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபடுவதாக தெரியவந்திருக்கின்றது. பாதுகாப்பு அமைச்சகம் இது தொடர்பான தகவல்களை தற்பொழுது வெளியிட்டு வருகிறது. கடந்த பத்து வருட காலப்பகுதியில் பன்னிரண்டாயிரம் இராணுவ வீரர்கள் இராணுவத்திலிருந்து தப்பி சென்றுள்ளதாக பாதுகாப்பு பிரிவு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் தற்பொழுது வேகமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இராணுவத்தில் ஒன்றரை லட்சத்திற்கு மேற்பட்ட இராணுவத்தினர் உள்ள நிலையில் அவர்களிலேயே இந்த அளவிலானோர் தப்பி சென்று சுற்றித் திரிவதாக கூறப்படுகின்றது. நாட்டில் இடம்பெறும் பல்வேறு குற்றச்செயல்களின் பின்னணியில் இவ்வாறான முன்னாள் இராணுவ வீரர்கள் சிலர் செயல்படுவதாக கண்டுபிடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக கருதப்படும் உடைகள் குறித்து அரசாங்கம் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து மேலும் கருத்து வெளியிட்டவர், ஒரு நபரின் கலாச்சார அடையாளத்தை குறைமதிப்புக்கு உட்படுத்தும் விதிமுறைகளை விதிக்க நாங்கள் தயாராக இல்லை. தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் நடவடிக்கைகளுக்கு குறிப்பிட்ட உடைகள் பயன்படுத்தப்படுவதாக பாதுகாப்பு நிறுவனங்கள் தெரிவித்தால் மட்டுமே அத்தகைய முடிவு பரிசீலிக்கப்படும். இதுவரை போலீஸ் உட்பட பாதுகாப்பு நிறுவனங்கள் எந்த ஒரு உடையும் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக எந்த முறைப்பாடும் அளிக்கவில்லை. மேலும் அத்தகைய அறிக்கை எதுவும் வெளியிடப்படவில்லை. எனவே இந்த விடயம் பரிசீலனையில் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் உமந்தாவ பௌத்த உலகளாவிய கிராமத்தில் நடைபெற்ற புண்ணிய நிகழ்வுகள் தொடரில் ஒன்றாக பங்கேற்றிருக்கின்றனர். குறித்த புண்ணிய நிகழ்வு நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. சந்தபத்ர தேரரின் ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு உமந்தாவ பௌத்த உலக கிராமத்தில் இந்த புண்ணிய நிகழ்வுகள் தொடர் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மகா சங்கத்தினருக்கு சங்கத்திற்கான தானம் வழங்கப்பட்டதுடன் அந்த நிகழ்வில் தாம் பங்கேற்றதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது முகப்புத்தக கணக்கில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். மேலும் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளதாவது, ஆசியாவின் மிகப்பெரிய சுரங்க விகாரையின் மேல் அமைந்துள்ள சில வாரங்களுக்கு முன்னர் புதிதாக திறக்கப்பட்ட நமது நாட்டின் மிகப்பெரிய படுத்திருக்கும் புத்தர் சிலையை மிகுந்த பக்தியுடன் வணங்கி பூஜித்ததாக தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த நிகழ்வில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட பிரமுகர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் பலரும் பங்கேற்றிருந்ததாக அந்த முகப்புத்தக பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபராக கருதப்படும் இசாரா செவ்வந்தி என்பவரின் உருவத்திற்கு இணையான யுவதி ஒருவர் மத்துகம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர் எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இருபத்தி மூன்று வயதான குறித்த யுவதி மத்துகம பகுதியில் உள்ள தமது வீட்டுக்கு அருகிலுள்ள வனப்பகுதியில் மறைந்திருந்த நிலையில் கைதாகியிருக்கின்றார். இந்த நிலையில் குறித்த யுவதியின் கையடக்க தொலைபேசியை பரிசோதனை செய்வதற்காக நீதிமன்றத்திடம் உத்தரவை பெற்று அடுத்த கட்ட விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இணைய வழி அல்லது ஒன்லைன் மூலம் பணப்பரிமாற்றங்களை மேற்கொள்ளும் போது வங்கிக் கணக்கிலிருந்து கட்டணமாக வசூலிக்கப்படும் தொகை ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய கட்டண மாற்றத்தின்படி இனிமேல் ஒன்லைன் மூலம் பணம் பரிமாறும் போது ரூபாய் இருபத்தைந்து மட்டுமே வங்கிக் கணக்கிலிருந்து கழிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு முன்பு ஒரு வங்கிக் கணக்கிலிருந்து மற்றொரு வங்கிக் கணக்குக்கு பணம் அனுப்பும் போது ரூபாய் முப்பது கூடுதலாக கட்டணமாக வசூலிக்கப்பட்டு வந்தது. இந்த மாற்றம் தொடர்பாக இலங்கை மத்திய வங்கி அண்மையில் கலந்துரையாடல் நடத்தியதன் விளைவாக இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மக்கள் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை அதிகம் பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்பதற்காகவே இந்த கட்டண குறைப்பு நடைமுறைப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்குவதாக வாக்குறுதி அளித்து ஆட்சிபீடமேறிய தற்போதைய அரசாங்கம் அவ்வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மறைந்த சிரேஷ்ட ஊடகவியலாளர் பாரதிக்கு அஞ்சலி செலுத்தும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நினைவஞ்சலி கூட்டம் வெள்ளவத்தை தமிழ்ச் சங்கத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்குறிப்பிட்டவாறு வலியுறுத்தியுள்ளார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும். அச்சட்டம் நீண்ட காலத்துக்கு முன்னரே நீக்கப்பட்டிருக்க வேண்டும். இச்சட்டம் நடைமுறையில் இருந்த காலப்பகுதியில் பாரதி ஊடக இச்சட்டம் நடைமுறையில் இருந்த காலப்பகுதியில் பாரதி ஊடகவியலாளராக பணிபுரிந்ததுடன் இச்சட்டத்தின் கீழ் நிகழ்த்தப்பட்ட அட்டூழியங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். தற்போதைய ஆட்சியாளர்கள் ஏற்கனவே வாக்குறுதி அளித்ததைப் போல் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும். அதேவேளை இச்சட்டத்தை பிறிதொரு சட்டத்தினால் பதிலீடு செய்யாமல் முழுமையாக நீக்க வேண்டியது மிக மிக அவசியமானதாகும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு நூற்றி ஒன்பது மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறித்த வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு நேற்று நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பில் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக நூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகளும் எதிராக நாற்பத்தி ஆறு வாக்குகளும் அளிக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு வரவு செலவு திட்ட உரை நிதி அமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கடந்த பதினேழாம் திகதி நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. இதையடுத்து பிப்ரவரி பதினெட்டாம் திகதி முதல் நேற்று வரை ஏழு நாட்கள் ஒதுக்கீட்டு சட்டமூலம் மீதான இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் நடைபெற்றது. இதற்கு அமைய குழுநிலை விவாதம் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் திகதி முதல் மார்ச் இருபத்தி ஓராம் திகதி வரை பத்தொன்பது நாட்கள் இடம்பெற உள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மூன்றாவது மதிப்பீடு மீதான வாக்கெடுப்பு மார்ச் இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஆறு மணிக்கு இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் தலையீடுகள் அச்சுறுத்தல்களுக்கு அடிபணியாமல் தனது நீதி சேவையில் நேர்மை தன்மையுடன் செயல்பட்ட நீதவான் மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்படாமல் ஓய்வு பெற்றமை அவரை மட்டுமல்ல தமிழ் மக்களையே கவலைக்கு ஆளாக்கியுள்ளது. நீதிபதியாக இருபத்தி ஏழு வருடங்களை பூர்த்தி செய்த அவர் இன்றைய இலங்கை நீதிபதிகளின் வெள்ளி விழா பூர்த்தி செய்த முதல் தமிழ் நீதிபதி ஆவார். இன்றைய வடக்கு கிழக்கு மாகாண அனைத்து நீதிபதிகளிலும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளை பூர்த்தி செய்த முதல் தமிழ் நீதிபதி என்ற பெருமைக்கும் காரணமானவர். தனக்கான பதவி உயர்வு வழங்கப்படாமைக்கான காரணத்தை கூட அவர் கடந்த பிப்ரவரி மாதம் வவுனியாவில் நடத்தப்பட்ட தனக்கான கௌரவிப்பு நிகழ்வில் கூட விலாவரியாக எடுத்துரைத்திருந்தார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் மாதம் பன்னிரெண்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை, பதிமூன்றாம் திகதி திங்கள் போயா, பதினாலாம் திகதி செவ்வாய் பொங்கல், திங்கள் இரவு ஜனாதிபதி சீனா பயணம், வெள்ளிக்கிழமை இரவு சீனாவிலிருந்து திரும்பி வந்தார். பதினெட்டு பத்தொன்பது விடுமுறை நாள். பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எனது இறுதி நாள். கால தாமதத்திற்கு நான் காரணமல்ல. கால தாமதம் என்னை ஓய்வு எடுக்க அனுப்பியது. கால தாமதமான நீதி மறுக்கப்பட்ட நீதி என்று நான் பல இடங்களில் பேசினேன். அந்த நீதி என் மீதும் தொடுக்கப்பட்டுள்ளது. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனோபாவம் வர வேண்டும் என தெரிவித்திருந்தார். இவ்வாறு நேர்மை தன்மையுடன் செயல்பட்ட நீதவான் இளஞ்செழியனுக்கு பதவி உயர்வு வழங்கப்படாமையை இட்டு தமிழ் மக்கள் தமது அதிருப்தியையும் ஆழ்ந்த கவலையையும் வெளிப்படுத்தியுள்ளனர்.
தற்போதைய அரசாங்கம் தமது இயலாமையை மறைத்துக் கொள்வதற்கு பாதாள குழுக்களின் செயல்பாடுகள் தொடர்பான பழி ராஜபக்சர்கள் மீது சுமத்தப்படுகிறது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க குற்றம் சாட்டியுள்ளார். எதிர்க்கட்சிகள் மீதான அடக்குமுறைகளையும் அச்சுறுத்தலையும் அரசாங்கம் தற்பொழுது தீவிரப்படுத்தியுள்ளது என்றும், நாமல் ஊருக்கு சென்றால் புதைகுழிக்கு செல்ல நேரிடும் என்று அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளமை மிகவும் பாரதூரமானது எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பல சிறந்த திட்டங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அவற்றை தற்பொழுது குறிப்பிடப் போவதில்லை. ஏனெனில் அவற்றை ஆளும் தரப்பின் நூத்தி ஐம்பத்தி எட்டு உறுப்பினர்கள் குறிப்பிடுவார்கள். குறைகளை சுட்டிக்காட்டுகின்றேன். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்கள் ஆணையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் எதிர்வரும் ஓரிரு மாதங்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. கடந்த காலங்களில் பொதுஜன பெரமுன பற்றி பேசப்படவில்லை. ஆனால் தற்பொழுது அதிகளவில் பேசப்படுகின்றது. அரசாங்கம் எதிர்க்கட்சிகள் மீதான அடக்குமுறை மற்றும் அச்சுறுத்தல்களை தற்பொழுது தீவிரப்படுத்தியுள்ளது. அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர் ஒருவர் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச கிராமத்துக்கு சென்றால் புதைகுழிக்கு செல்ல நேரிடும் என்று குறிப்பிடுகின்றார். பாதாள குழுக்களின் செயல்பாடுகள் தற்பொழுது தீவிரமடைந்துள்ளன. இந்த பழியையும் அரசாங்கம் கடந்த அரசாங்கங்கள் மீது சுமத்துகிறது. இது மிகவும் பாரதூரமானது. இது பத்திரமுல்லை அலுவலகத்தின் திட்டமா? மக்கள் விடுதலை முன்னணியின் உண்மையான முகம் தற்பொழுது வெளிவருகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது வழக்கமான அமர்வில் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் நேற்றைய தினம் உரையாற்றியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவின் தலைமையின் கீழ் மனித உரிமைகள், பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் தேசிய நல்லிணக்கத்திற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை அவர் இதன்போது கோடிட்டு காட்டியிருக்கின்றார். இலங்கையின் அண்மைய தேர்தல்களின் முக்கியத்துவத்தையும் அவர் எடுத்துரைத்துள்ளார். இந்த தேர்தல்களின் விளைவாக நாட்டின் மிகவும் உள்ளடக்கிய நாடாளுமன்றம் அமைந்திருக்கின்றது. இது சமத்துவ மற்றும் பிரதிநிதித்துவத்தில் அரசாங்கத்தின் கவனத்தை பிரதிபலிக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் பொருளாதார நெருக்கடி ஒன்று ஏற்பட்டதை சுட்டிக்காட்டிய அவர், பொருளாதாரத்தை நிலைநிறுத்துவதில் அரசு நிர்வாகத்தின் வெற்றியையும் சமூக நலனுக்கான அதன் அர்ப்பணிப்பையும் வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் சுகாதாரம், கல்வி மற்றும் பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. உட்கட்டமைப்பு மேம்பாடு, வாழ்வாதார ஆதரவு மற்றும் நல்லிணக்க முயற்சிகள் மூலம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நெறிமுறை நிர்வாகத்தை மேம்படுத்துவதற்கும் ஊழலை எதிர்த்து போராடுவதற்கும் தூய்மையான இலங்கை முயற்சியை அமைச்சர் ஹேரத் சுட்டிக்காட்டியுள்ளார். வெளிப்படைத்தன்மை மற்றும் டிஜிட்டல் மாற்றத்தில் அரசாங்கத்தின் கவனத்தையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நல்லிணக்க முயற்சிகளை வலுப்படுத்த இலங்கை தினம் என்ற யோசனையை அரசாங்கம் முன்மொழிந்துள்ளதாக குறிப்பிட்ட அவர், தேசிய ஒற்றுமைக்கான இலங்கையின் அர்ப்பணிப்பையும் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார்.
காணாமல் போனோர் அலுவலகம் மற்றும் இழப்பீடுகளுக்கான அலுவலகம் போன்ற நிறுவனங்கள் பலப்படுத்தப்படும். அதே நேரத்தில் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணையகம் குறித்த விவாதங்கள் தொடரும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச மனித உரிமைகள் கட்டமைப்புகளில் இலங்கையின் தீவிர பங்கை அவர் மீண்டும் வலியுறுத்தியிருக்கின்றார். மேலும் பாரபட்சமற்ற உலகளாவிய மனித உரிமை நடைமுறைகளை ஆதரிக்கும் அதே வேளையில் ஐக்கிய நாடுகள் சபையுடன் தமது அரசாங்கம் ஒத்துழைப்பதாகவும் உறுதியளித்துள்ளார். இதேவேளை இலங்கை பொருளாதார மீட்சி, நல்லிணக்கம் மற்றும் நிலையான வளர்ச்சியுடன் முன்னேறும் போது அவற்றுக்கு சர்வதேச ஆதரவையும் கோரியிருக்கின்றார்.